அன்னையே லூர்தன்னையே, உம் திருத்தலம் ஓடி வந்தோ. அன்னையே எமதன்னையே, உம் அடைக்கலம் நாடி வந்தோம். அன்னையே லூர்தன்னையே, உம் திருத்தலம் ஓடி வந்தோ. அன்னையே எமதன்னையே, உம் அடைக்கலம் நாடி வந்தோம். வாழ்க மரியே வாழ்க, வாழ்க மரியே வாழ்க.
ஆண்டவருக்கு அஞ்சி அவர் வழிகளில் நடப்போர் அனைவரும் பேறு பெற்றோர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர். நீர் பேறு பெற்றவர், உமக்கு என்றும் நலம் உண்டாகும். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
அன்பிற்குரியவர்களே, தன் மகனையே உலகிற்காக அளித்த கடவுளின் அன்பையும் நமக்காக தன் உயிரையே கொடுத்த இயேசுவின் அன்பையும் கொண்டாடும் பாஸ்கா காலத்தின் ஆறாம் ஞாயிறு வழிபாட்டிற்கும் இன்றைய மூன்றாம் திருவிழா திருப்பலிக்கும் உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்வின் அடிப்படையாக அன்பே அமைத்திருத்தல் வேண்டும் என்பதற்கு ஒவ்வொரு கல்வாரி பலியும் நமக்கு எடுத்து சொல்கிறது. இன்னும் அன்பே அனைத்திற்கும் முதன்மையானது என உரக்க சொல்கிறது இன்றைய வழிபாட்டின் வாசகங்கள். நமது அன்பு செயல்களில் நாம் கடவுளுக்கேற்ற மக்களாக வாழவும் மகிழ்ச்சியின் பாதையில் நம்மை வழிநடத்தவும் அருள் வேண்டி இணைவோம் இத்திருப்பலியில்.
இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்கினியவர்களே, இன்று நம்முடைய தாய் திரு அவையானது பாஸ்கா காலம் ஆறாம் ஞாயிறை கொண்டாடுகின்றது. இன்றைய நாளில் கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து வாசகங்களுக்கும் மைய கருத்தாக அன்பு என்ற கருத்து இருக்கின்றது. நாம் நம்முடைய மூன்றாம் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். இந்த நாளில் மகிழ்ச்சி என்கின்ற கருத்திலும் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இந்த அன்பு, மகிழ்ச்சி இரண்டு கருத்துக்களையும் சேர்த்து நாம் வாசிக்கவிருக்கின்றோம். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை சொன்னேன் என்று இயேசு நற்செய்தி வாசகத்தில் குறிப்பிடுகின்றார். எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கவும் அந்த மகிழ்ச்சி நிறைவான நிலையான மகிழ்ச்சியாக இருக்கவும் இந்த திருப்பலியில் நாம் வேண்டிக் கொள்வோம். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பலியானது அற்புதராஜ் அவர்களின் குடும்ப நலனுக்காக ஒப்புக் கொடுக்கப்படுகின்றது. அவர்களுக்கு இறைவன் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறும் ஒரு திருப்பலியாகவும் அவர்களின் குடும்பத்திற்கு மேன்மேலும் கடவுள் ஆசீர்வாதத்தை பொழிய வேண்டும் என்றும் நம் அனைவரின் குடும்பத்திற்காகவும் வேண்டிக் கொள்வோம். நம்முடைய குடும்பத்திலும் கடவுளின் ஆசீர் என்றும் தங்கியிருப்பதாக. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பலியை தகுந்த முறையில் கொண்டாட தடையாயிருக்கின்ற நம்முடைய பாவங்களை எண்ணி பார்த்து அவற்றிற்காக மனம் வருந்தி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் புனித மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலைவாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம் அடியார்களாகிய நாங்கள் என்றும் மனம் உடல் நலம் பெற்று மகிழ செய்தருளும். என்றும் கன்னியான மாட்சி நிறைந்த புனித மரியாவின் பரிந்துரையால் இன்றைய துயரங்களில் இன்று நாங்கள் விடுதலை பெறவும் நிலையான மகிழ்ச்சியை துய்த்துணர்வும் எங்களுக்கு அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எடுத்துக்காட்டுகின்றன. கடவுள் நம் தந்தை, நாம் அனைவரும் சகோதரர்கள் என்ற உணர்வோடு இவ்வாசகத்தை கேட்போம்.
வாசகம். தூயாவின் கொடை பிற இனத்தவர் மீது பொழியப்பட்டது. திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 25 முதல் 26, மேலும் 34, 35, 44, 48. பேதுரு, நம்மை போல தூய ஆவியை பெற்றுக்கொண்ட இவர்கள் தண்ணீரால் திருமுழுக்கு பெறுவதை யார் தடுக்க முடியும் என்று கூறி இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அவர்களுக்கு திருமுழுக்கு கொடுக்க பணித்தார். பின்பு அவர்கள் சில நாள் தங்களுடன் தங்கியிருக்குமாறு அவரிடம் வேண்டினார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. மரியோடு நான் வாழ்வேன். இறைவனே என்னை காக்கின்றார். இனியொரு குறையும் எனக்கில்லை.
ங்களில் காணப்படும் போட்டி மனப்பான்மை, பொறாமை, கோபம், பழிவாங்குதல் போன்ற உணர்வுகளாலும் இனம், மதம், மொழி, ஜாதி என்பவற்றின் அடிப்படையில் பரப்பப்படும் வெறுப்புணர்வுகளாலும் மக்கள் துன்புறும் வேளையில் அனைத்திற்கும் தீர்வு என்பது சக மனிதனின் மீதான அன்பாகவே இருக்க முடியும் என எடுத்துச் சொல்லும் அன்பு சீடரின் வார்த்தைகளை கேட்போம்.
இரண்டாம் வாசகம். கடவுள் அன்பாயிருக்கிறார். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, இறைவசனங்கள் 7 முதல் 10. அன்பார்ந்தவர்களே, ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துவோமாக. ஏனெனில் அன்பு கடவுளிடமிருந்து வருகிறது. அன்பு செலுத்தும் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். அவர்கள் கடவுளை அறிந்துள்ளார்கள். அன்பில்லாதோர் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் கடவுள் அன்பாயிருக்கிறார். நாம் வாழ்வு பெறும் பொருட்டு கடவுள் தம் ஒரே மகனை உலகிற்கு அனுப்பினார். இதனால் கடவுள் நம்மீது வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் கடவுள் மீது அன்பு கொண்டுள்ளோம் என்பதில் அல்ல, மாறாக அவர் நம்மீது அன்பு கொண்டு தம் மகனை நம் பாவங்களுக்கு கழுவாயாக அனுப்பினார் என்பதில்தான் அன்பின் தன்மை விளங்குகிறது. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் நற்செய்தி பிரிவு 15, இறை சொற்றொடர்கள் 9 முதல். அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவரது அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாய் இருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது பணியாளர் இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவில் அன்பிற்கினியவர்களே, ஒரு ஆசிரியரிடம் ஒரு மாணவர் ஒரு கேள்வியை கேட்கின்றார். என்ன கேள்வி என்றால், டீச்சர், என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நான் எத்தனை நண்பர்களை கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்கிறார். எத்தனை நண்பர்கள் எனக்கு இருந்தார்கள் என்றால் என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று ஒரு கேள்வியை அந்த மாணவர் கேட்கின்றார். உடனே அந்த ஆசிரியர் வெளியில் கூட்டிச் செல்கின்றார். தோட்டத்திற்கு கூட்டிச் சென்று ஒரு மாமரத்தின் அடியில் நின்று, இந்த மாமரத்திலிருந்து ஒரு பழத்தை எனக்கு பறித்து கொடு என்று சொல்கின்றார். அந்த மாணவர் முயற்சி செய்கின்றார். அந்த மரம் மிகவும் உயரமாக இருந்ததால் அவரால் பறிக்க முடியவில்லை. அப்போது ஆசிரியர் சொல்கின்றார், உன்னுடைய நண்பர்களை கூட்டிக் கொண்டு வா, அவர்களை வைத்து அவர்களின் உதவியோடு நீ இந்த மரத்திலிருந்து பழத்தை பறித்து எனக்கு கொடு என்று கேட்கின்றார். உடனே அந்த மாணவர் போகின்றார். ரெண்டு நண்பர்களை கூட்டிக் கொண்டு வருகின்றார். ரெண்டு நண்பர்களையும் குனிய வைத்து அவர்கள் மீது ஏறி அந்த பழத்தை பறிக்க முயற்சி செய்கின்றார். அவரால் முடியவில்லை. உடனே வேறு பல நண்பர்களை கூட்டிக் கொண்டு வருகின்றார். வந்து அவர்களை ஒரு பிரமிடு போல உருவாக்கி, கீழே ஒரு 4 பேர், அவர்களுக்கு மேலே ஒரு 2 பேர், அவர்களுக்கு மேலே இவர், அப்படி ஏறி அந்த பழத்தை பறித்தாச்சு. பறித்து ஆசிரியரிடம் கொண்டு வந்து கொடுக்கின்றார். அப்போது ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்கின்றார், இந்த நிகழ்விலிருந்து உனக்கு என்ன தோன்றுகிறது என்று கேட்கின்றார். இப்ப நீங்க சொல்லுங்களேன் பார்ப்போம், என்ன தோன்றுகிறது உங்களுக்கு? இந்த நிகழ்விலிருந்து உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? சரி, அந்த மாணவர் என்ன சொன்னார் என்றால், நிறைய நண்பர்கள் இருந்தார்கள் என்றால் நமக்கு நல்லது, அவர்களின் உதவியோடு நம்ம எதையும் சாதிக்கலாம் என்று சொல்கின்றார். உடனே ஆசிரியர் சொல்கின்றார், அது அப்படியல்ல, மாறாக அதோ அந்த பக்கத்துல ஒரு ஏணி இருக்குல்ல, அந்த ஏணியை எடுத்து வைத்து நாம் பறிப்போம் என்று ஒரு ஆலோசனையை எந்த நண்பர் கொடுத்திருப்பாரோ அவர்தான் சிறந்த நண்பர் என்று அவர் சொல்லுகின்றார். எனவே நமக்கு நிறைய நண்பர்கள் இருப்பதை விட ஒரு நல்ல ஆலோசனையை சொல்லக்கூடிய நண்பர் தேவை என்று சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, அது நம்முடைய வாழ்க்கையில் உண்மைதான். பல நேரங்களில் நாம் கூட்டாக நிறைய நண்பர்களோடு நாம் சேர்ந்திருப்போம். ஆனால் சரியான நேரத்தில் சரியான ஆலோசனை, சரியான அறிவுரையை கொடுக்கின்ற நண்பர்கள் என்போர் மிகச் சிலராகவே இருக்கின்றார்கள். இன்றைய நற்செய்தியில் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், நான் உங்களை நண்பர்கள் என்றேன் என்று சொல்கின்றார். இயேசு கிறிஸ்து நம்ம எல்லாரையுமே நண்பர்கள் என்று சொல்கின்றார். நம்ம எல்லாருமே இயேசுவின் நண்பர்களாக இருக்கின்றோம். எனவே நட்புறவு அதை பற்றி இன்று கொஞ்சம் அதிகமாக சிந்திப்போம். நட்புறவு என்பது எல்லாரிடமும் வரக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். முதல் காரியம் அந்தஸ்து பார்க்க கூடாது. அப்படி பார்த்தோம் என்றால் நட்புறவு நிலைக்காது. இது முதல் காரியமாக நாம் செய்ய வேண்டியது. இரண்டாவது அன்புக்குரியவர்களே, நண்பர்களின் ரகசியத்தை காக்க வேண்டும். நம்ம மேல ஒரு நம்பிக்கை வைத்திருப்பதால் தான் ஒரு காரியத்தை நம்மிடம் சொல்வார்கள். நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையா இருக்கட்டும், ஏதோ ஒரு மற்றவர்களிடம் சொன்னால் அவமானப்படுத்துவார்கள். ஆனா என்னுடைய நண்பரிடம் நான் சொன்னால் அவன் என்னை ஏற்றுக்கொள்வான் அப்படிங்கிற ஒரு ஏற்றுக்கொள்வாள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ரகசியங்களை நண்பர்கள் சொல்கின்றார்கள். அந்த ரகசியத்தை ரகசியமாக காக்க வேண்டும். அதில் ஒரு நம்பிக்கை அடங்கி இருக்கின்றது. அதற்கு மாறாக அதை மற்றவரிடம் சொல்லும் போதோ அல்லது ஏதாவது ஒரு சண்டை வரும்போதோ அதை சொல்லி காட்டி அவரை அவமானப்படுத்துவது என்பதோ இருக்கக்கூடாது. எனவே ரகசியம் காக்கப்படுதல் என்பது நண்பர்களுக்கிடையில் இருக்க வேண்டிய முக்கியமான காரியம். அது இரண்டாவது காரியமாக இருக்கின்றது. மூன்றாவது அன்புக்குரியவர்களே, நண்பர்கள் நல்ல காரியங்கள் செய்யும் போது பாராட்டுகின்றோம். அதே போல அவர்கள் தீய வழியில் செல்லும் போது அவர்களை திருத்த வேண்டும். அப்படி திருத்தாதவர்கள் நிச்சயமான நண்பர்களே கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஒரு பாதை மாறி செல்கின்றார்கள், தவறான முடிவு எடுக்கின்றார்கள் என்றால், நண்பா, இது தோழி, நீ எடுப்ப முடிவு கொஞ்சம் தவறானதாக இருக்கின்றது, இதை கொஞ்சம் சிந்தித்து பார் என்று ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும். அப்போதுதான் அது உண்மையான நட்புறவாக இருக்க முடியும். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த மூன்று காரியங்களை நாம் செய்வோம். மற்றவர்கள் அனைவரையுமே நம்முடைய நண்பர்களாக ஏற்றுக்கொள்வோம். மூன்று காரியங்கள் எதெல்லாம்? மூன்று காரியங்களை நம்ம செய்தோம் என்றால் உண்மையான நட்புறவு என்பது இருக்கும். முதல் காரியம், அந்தஸ்து பார்த்து நட்புறவு ஏற்படுத்தக்கூடாது. ரெண்டாவது காரியம், ரகசியங்களை வெளிப்படுத்தக்கூடாது, ரகசியங்களை காக்க வேண்டும். மூன்றாவது காரியம் என்ன? நண்பர்கள் தீய வழியில் செல்லும் போது அவர்களை திருத்த வேண்டும். இந்த மூன்று காரியங்களும் செய்தோம் என்றால் நாம் உண்மையான நட்பு பேணுகின்றோம் என்ற அர்த்தம். எனவே உண்மையான நட்பு பேணுவோம். இயேசு கிறிஸ்து நம் ஆண்டவர் நம்மை நண்பர்கள் என்றார். நாமும் அந்த நட்புறவை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு வாழ வேண்டும். எனவே உண்மையான நண்பர்களாய் நட்புறவோடு இந்த உலகில் வாழ்வோம். அதற்கான அருள் வேண்டியவர்களாக இணைவோம் இந்த திருப்பலியில். ஆமென்.
கோதுமை மணியன
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த திருப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் தமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் திருப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, இப்பலி பொருட்களோடு உம் மக்களின் மன்றாட்டுக்களை ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு உம்முடைய திருமகனின் தாயான புனித கன்னிமரியாவின் பரிந்துரையால் எந்த ஒரு மன்றாட்டும் புறக்கணிக்கப்படாமலும் எந்த ஒரு வேண்டலும் வீணாகாமலும் இருப்பனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடு இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, புனிதர் அனைவரிலும் விளங்கும் மேன்மையை கண்டு நாங்கள் உம்மை வியப்புக்கு உரியவர் என அறிக்கையிடுவதும் மிகச் சிறப்பாக புனித கன்னி மரியாவை நினைவு கூறும் இன்று அவருடைய நன்றி கலந்த புகழுரையால் உமது கனிவை ஏத்தி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். ஏனெனில் உலகெங்கும் அதன் இறுதி எல்லை வரை நீர் அரும் பெரும் செயல்கள் பல புரிந்துள்ளீர். சிறப்பாக உம் அடியாரின் தாழ்நிலையை கண்ணுற்று அவர் வழியாக மனித மீட்பின் காரணராம் உம் திருமகன் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை எங்களுக்கு அளித்ததால் உமது இரக்க பெருக்கை எல்லா காலங்களிலும் நீடிக்கச் செய்து வருகின்றீர். அவர் வழியாக உமது மாண்பை வானதூதர்களின் அணிகள் வெளிப்படுகின்றன. உம் திருமுன் எக்காலத்தும் மகிழ்கின்றன. அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உம்மை தாழ்மையுடன் இறைஞ்சி புகழ்ந்து அக்களிப்புடன் சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர்.
விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய தூய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் ஸ்டீஃபன், எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும்.
உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் எங்கள் குடும்பங்களில் இறந்தோர் அனைவரையும் யாரும் நினையாத ஆன்மாக்களையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், புனிதர்கள் அனைவருடனும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சிமையும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
ஒருவருக்கொருவர் நம் ஆண்டவர் இயேசு அளித்த அமைதியை பகிர்ந்து மகிழ்வோம்.
இதோ இறைவனின் செம்மறி. இவரே நம்மை நண்பர்கள் என்றவர். நமக்காக தம் உயிரையும் கொடுத்த நண்பர் இவரே. இவரது விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே,
நீர் என்னிடத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். சரி, திருமணமான பெண்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இறுதி மன்றாட்டிற்காக அனைவரும் எழுந்து நிற்போம். என்றுமுள்ள தந்தையின் மகனை தாங்கிய கன்னி மரியாயின் திருவயிறு பேறு பெற்றதே. நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக உணவை உட்கொண்ட நாங்கள் உமது கனிவை வேண்டுகின்றோம். என்றும் கன்னியான புனித மரியாவின் விழாவில் மகிழ்வுறும் நாங்கள் அதே கன்னியை கண்டு பாவித்து எங்கள் மீட்பின் மறையுண்மைகளை பெற தகுதி பெறுவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாருங்கள், வாழ்வின் பலி தொடர்கின்றது.
இறைவனுக்கு நன்றி. மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். மாதா உன் கோவிலில் மணி தீபம் ஏற்றினேன். தாயென்று உன்னைத்தான், தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு காட்டினேன் மாதா.